Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களை பா- உங்களோட பார்க்க, உங்களை உங்களோட பேச கர்த்தர் கொடுத்த பாக்கியத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்றைய தியானத்திற்காக வேத வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு எட்டு. Turn the book of Ezekiel chapter thirty four verse eight. கர்த்தராகிய ஆண்டவராய் இருக்கிற நான் என் ஜீவனை கொண்டு சொல்கிறேன், மேய்ப்பன் இல்லாததினால் என் ஆடுகள் சூறையாகி என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கெல்லாம் இரையாய் போயின. என் மேய்ப்பர்கள் என் ஆடுகளை விசாரியாமற் போனார்கள். மேய்ப்பர்கள் மந்தையை மேய்க்காமல் தங்களையே மேய்த்தார்கள். மேய்ப்பன் இல்லாததினால் ஆடுகள் சூறையாகி போய்விட்டது. ஆடுகளே, நீங்கள் சூறையாகி போக விட்ட போகக்கூடாது என்றால் நல்ல மேய்ப்பனை தெரிந்து கொண்டு அந்த மேய்ப்பனின் மந்தைக்குள்ளே அடங்கி இருங்கள். அந்த மேய்ப்பனின் நிழலுக்குள் இருங்கள். அந்த மேய்ப்பனை பின்பற்றுங்கள். அந்த மேய்ப்பனுடைய விசுவாசத்தை பாருங்கள். மேய்ப்பனுடைய பரிசுத்தத்தை பார்த்து பின்பற்றுங்கள். அந்த மேய்ப்பனுடைய தெய்வீக தன்மையும் பரந்த மனதையும் பார்த்து பின்பற்றுங்கள். தவறான மேய்ப்பத்துவத்தில் சிக்கிக்கொண்டு ஆஹ் காயப்பட்ட ஆடுகளாய், ஸ்பிரிச்சுவலி அபியூஸ்டு, ஹர்ட்டட், thank you, ஷீப்பாய் உங்களை மாறாதபடி காப்பாராக. சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன். என் தேவன் உங்களை நடத்துகிற வழி வித்தியாசமாய் இருப்பதாக. Thank you. உங்களை விசாரிக்கிற மேய்ப்பன், உங்களை அரவணைக்கிற மேய்ப்பன், உங்கள் மேல் கரிசனை உள்ள மேய்ப்பன், என் நல்ல மேய்ப்பன் அவர்தான் இயேசு. நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் என் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான் என்று சொல்லி உன்னை பேரிட்டு அழைக்கிற நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். ரேபா கலா தூடா பாரா சந்துடா. வானம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை இறங்குறதுக்காய் நன்றி. Somebody name is Dennis. God heard your prayer, Dennis. Thank you. You see the breakthrough in your finance, in your job, in your business. Dennis, Dennis, Dennis. உங்க கண்ணீருக்கு பதில் உண்டு. Thank you Lord. வானம் திறந்திருக்கிறதுக்காய் நன்றி. சரஸ்வதி, உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களுக்கும் கேட்டு பதில் கொடுப்பார். ரகசியமாய் தேவனோடு ஏசப்போட பேசிட்டு இருக்கீங்களா மகளே? உங்கள் ஜெபங்களுக்கு பதில் தருகிறதை பார்க்கிறேன். ஆனந்தி, உன் கண்ணீருக்கு பதில் உண்டு. யாரை நினைத்து யார் பேரை சொல்லி ஜெபிக்கிறாய்? உனக்கு டோர் திறக்குது மகளே. நல்ல செய்தி உண்டாகுது. அற்புதம் நடக்கிறதுக்காய் நன்றி. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஏசப்பாவுடைய வல்லமுள்ள கரம் தொடட்டும் ஆண்டவரே. பரலோகம் thank you Lord. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகள் நீங்குகிறது, பலவீனங்கள் மாறுகிறது, கட்டுகளை உடைத்தெறிகிறார். Choose the right mentor. சரியான மேய்ப்பனை தெரிந்து கொள்ளுங்கள். சரியான மந்தைக்குள்ளே இருங்கள். சரியான மேய்ப்பருடைய நிழலிலே வாசம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை அழகாய் வயல்வெளியிலே நடத்துவார். அமர்ந்த தண்ணீரண்டில் நடத்துவார். உன் தாகத்தை தீர்ப்பார். அற்புதம் செய்வார். ஒரு தீங்கு வராதபடி காப்பார். பிசாசு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது. Because you are under the God's covering. இயேசு நாமத்தில் உங்கள் ரத்தத்துக்குள் மறைப்பாராக. Take this prophetic word. பிறந்த நாள், திருமண நாள் காண்பவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் கொடுக்கிற அற்புதத்தை இந்த நாள் பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தின் உயர்வை பிள்ளைகள் காண கிருபை தாரும். Receive it in Jesus' name. Amen, amen. God bless you. Have a blessed day.